இந்த ஒன் வீக்கா பாத்தீங்கன்னா வெறும் அப்டேட் மழையா தான் குமிஞ்சிட்டு இருக்கு. நிறைய படங்களோட அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. முக்கியமா எல்லாமே வந்து பெரிய படங்களோட அப்டேட். ஃபர்ஸ்ட் kanguva படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் Goat படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி vidaamuyarchi படத்துல வந்து 2 போஸ்டர் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. முக்கியமா Vettaiyan படத்தோட அபிஷியல் ரிலீஸ் டேட் சொல்லிட்டாங்க. kanguva vs Vettaiyan அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி வரப்போகுது. இது போட்டின்னு சொல்லிட முடியாது, ஆனா வேற வழி இல்லாம அந்த இடத்துல வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ற மாதிரி இருக்கு. வேட்டையனுக்கும் வேற வழி இல்லை, கங்குவாவுக்கும் வேற வழி இல்லாம இருக்கு. ஆனா kanguva நினைச்சா தள்ளி போகலாம். ஆனா அவங்க எந்த அளவுக்கு அதை இது பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா மைண்ட் செட் பண்ணிட்டாங்க, நிறைய ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு படமும் மோதுனா யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், இந்த அப்டேட்லாம் நம்மளால வந்துட்டு டெய்லி வந்து பேச முடியல. ஸோ அதனால எல்லாத்தையும் ஒரே வீடியோல நீங்க பேசிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 7 Star Cinemas. தளபதி Vijay யோட Goat படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தலாம். ட்ரெய்லர் பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு முன்னாடி இந்த நெகட்டிவ் எல்லாத்தையுமே உடைச்சு தகர்த்திட்டு போயிட்டாரு வெங்கட் பிரபு. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து ட்ரெய்லர் வந்து பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓவரால் ட்ரெய்லர் பக்காவா இருந்துச்சு. எந்த இடத்துலயுமே நம்ம எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஏன்னா வந்துட்டு இந்த டிஏஜி லுக்லாம் வந்துட்டு பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க. ரொம்ப அசிங்கமா இருக்கு, ஒரு மாதிரி Vijay சாரே அசிங்கப்படுத்திட்டாங்க, அது நான் Vijay மாதிரியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேசிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இப்ப வந்து சரி பண்ணி, ஏன்னா இந்த இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப உள்ள போன மாதிரி இருக்குல்ல சின்ன எல்லாமே, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி ஓவரால் வந்து ஒரு நல்ல லுக்ல வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனா வந்து அதே Vijay அப்படி நடிக்க வச்சிருந்தாலும் இப்படி இருந்திருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே அதுக்குள்ள வருது. பட் படம் வரும்போது தான் தெரியும். இன்னும் சின்ன சின்ன குறைகள் வந்து ட்ரெய்லர்ல இருந்தாலும் கூட பெருசா வந்து தெரியல. இன்னும் நாட்கள் இருக்கனால கண்டிப்பா வந்து அதையுமே சரி பண்ணிடுவாங்க. ஸோ ஓவரால் டெக்னிக்கலா படம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நல்ல ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருக்கும்னு நினைக்கிற படம் பக்காவா இருந்தது. எல்லாமே டெக்னிக்கல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எந்த குறையுமே சொல்ல முடியாது. படம் கதையா எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது ஆல்ரெடி வந்துட்டு ஒரு மேகசின்ல சொன்ன மாதிரி தான் ஒரு கைதியின் டைரின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துல ஒன்லைன் மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த ட்ரெய்லர்ல பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, ஆமா அந்த மாதிரிதான் இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. படத்தோட வில்லன் வந்து மோகன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தாலும் கண்டிப்பா ஒரு Vijay, அதாவது இந்த படத்துல 3 Vijay இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. கண்டிப்பா ஒரு Vijay வில்லனா பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடைசியா வந்து இல்ல அவர் வந்து இவங்க கிட்ட வந்துடுறாரா, இல்ல 2 Vijay தானா, அதையுமே வந்து நம்மள வந்து குழப்பறதுக்காக வந்து போட்டிருக்காங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா வந்து ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் சின்ன Vijay வந்து இவர் காப்பாத்துறாரு, அவர் கூடயே தான் இருக்காரு. ஏன்னா இப்ப வந்து ஒரு வயசான லுக்ல தான் Vijay வந்து காமிப்பாங்க. படத்தோட போக்கு எப்படி போகும்னா வயசான லுக்ல Vijay இருக்க மாதிரி தான் இருக்கும். நிறைய இடங்களை பாம்பு வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வரும்போது அதை வந்து இவர் வந்து நிறைய ஒரு 68 சக்சஸ்ஃபுல் இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபரேஷன் எல்லாம் முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பிரசாந்த் சார் வந்து அந்த ட்ரெய்லர்லயே சொல்லுவார் இல்லையா. சோ அதை நோக்கி போகும்போது நிறைய விஷயங்கள் நடக்குது. அது எல்லாமே வந்து இவர் எதிர்பார்க்காத சூழ்நிலைக்கு இப்போ தள்ளப்படுது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த பழி எல்லாமே வந்துட்டு இந்த Vijay மேல விழுகிற மாதிரி தான் வந்து காமிச்சிருக்காங்க. சோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல இருந்து இன்ட்ரோல் போர்ஷன்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் சீன் இருக்கு. விக்ரம் படத்துல எப்படி நடந்துச்சு அது மாதிரி இன்னொரு Vijay வரலாம், இல்ல அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு ஹெல்மெட் எல்லாம் போட்டு வர்றாங்க இல்லையா, அந்த மெட்ரோ ஃபைட் இருக்கு இல்லையா, அதுல கூட வந்து அதுல காமிச்சிருப்பாங்க. சோ அந்த ஒரு விஷயம் எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்ட்ரோலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். சோ அப்பதான் வந்து படத்தோட மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து ரிவீல் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாலியான Vijay காமிச்சிருக்காங்க இல்லையா, கொஞ்சம் எங்க இருப்பார், மிடில் ஏஜ்ல இருப்பார், ஒரு 40-45 வயசுல இருப்பாரு. ஸ்னேகா வந்து மாசமா இருப்பாங்க. இன்னொரு பையன் ஒருத்தர் இருப்பான், கொஞ்சம் அவன் தான் வந்துட்டு இந்த இதுல வந்து டீஏஜிங் லுக்ல இருக்கக்கூடிய விஜயா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சின்ன பையன் வந்து ஒருவேளை இறந்துட்டா நினைச்சிட்டு இருக்கலாம், இல்ல இந்த விஜய வந்து கூடயே இல்லாம இருந்திருக்கலாம், திடீர்னு வந்து பார்த்து இவருக்கு பெரிய ட்விஸ்டா இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து படத்துல பார்க்கும்போது தான் தெரியும். சோ அந்த Vijay வில்லனா வரலாம், இல்ல இந்த Vijay வந்து உண்மையிலே வந்து இதுல இருந்திருக்கலாம். குழப்பம் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை தான் வெங்கட் பிரபு பிளான் பண்ணி பண்ணியிருக்காரு. ஆனா வந்து இதுதான் படம், இப்படிதான் இருக்கும்னு யூகிக்க முடியல. ஒன்லைன் வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருச்சு. சோ இவர் வந்து ஸ்பையா இருக்காரு. ஆல்ரெடி வந்து மோகனுக்கும் இவருக்கும் பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. அந்த ட்ரெயின் ஃபைட் சீன் இருக்கு இல்லையா, பிளாஸ்ட் ஆகும் இல்லையா, சோ அதுல மோகனுக்கு ஏதோ ஒண்ணு ஆகுது. அதே மாதிரி அவரோட பையனை இழந்துடுறாரா என்ன அப்படின்றது தெரியல. பேங்காங்ல ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா. சோ அது என்ன அப்படின்றது நமக்கு வந்து பேங்காங் போயிருக்காங்க. சோ அங்க ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறார். அங்கதான் வந்துட்டு சின்ன பையனை மிஸ் பண்ணிடுறாரா, அது மோகன் தான் பண்றாரா, அதுக்கு முன்னாடி தான் அந்த ட்ரெயின் ஃபைட்ல நடந்திருக்கும் அப்படின்றதுல மிகப்பெரிய ஒரு கேள்வி வருது. சோ அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு டிப்ரெஷன்ல இருக்க மாதிரி, இப்ப அந்த ஓல்டு லுக்ல ஒரு டிப்ரெஷன்ல இருக்க மாதிரி, இந்த ஒரு கேஸ்க்குள்ள வர்ற மாதிரி, அதுல வந்து இவங்கெல்லாம் வந்து வர்ற மாதிரி ரிவீல் ஆகுற மாதிரி இருக்கலாம். இதுதான் வந்துட்டு ஸ்கிரீன் பிளேவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல தான் பிளாஸ் போகுது. ஃபைனலா வந்து சின்ன Vijay எப்படி காப்பாத்தின அந்த பைக் சேசிங் சீன் வருது இல்லையா, சோ அதுதான் வந்து ஃபைனல் வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இல்ல இடையில கூட வரலாம், இன்டர்வலுக்கு முன்னாடி கூட வரலாம். ஸ்டேடியத்தில் நடக்கக்கூடிய ஃபைட் தான் கிளைமேக்ஸ் ஃபைட். அது வந்து கண்டிப்பா நம்ம வந்து படம் பார்க்கும்போதே தெரியுது. ஷூட்டிங் அப்பயே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படிதான் இருக்க போது படம். இதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா படம் தாறுமாறு பக்காவான ஒரு கலெக்ஷன் வந்து எடுக்கும். மிகப்பெரிய லெவல்ல கமர்ஷியல் ஹிட் ஆகும். ரொம்ப நாள் கழிச்சு Vijay ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு ஃபுல் ஃபிளட்ஜ்டு மூவியா வந்து கொடுத்துருக்காங்க. காமெடி, சென்டிமெண்ட், ரொமான்ஸ், நம்மால் பண்ணக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே படத்துக்குள்ள இருக்கு. முக்கியமா ஆக்ஷன் வந்து இந்த படத்துல மிகப்பெரிய லெவல்ல பேசப்படும். ஒரு 3-4 ஃபைட் இருக்கு, ஸ்டேடியம் ஃபைட் இருக்கு, ட்ரெயின் ஃபைட் இருக்கு, மெட்ரோ ஃபைட் இருக்கு. ஸோ இது எல்லாமே தரமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெங்கட் பிரபு வேற ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா பாட்டுல விட்டதை பிஜிஎம்ல ஓரளவுக்கு பிடிச்சிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஓவரால் ட்ரெய்லர் சூப்பரா இருக்கு. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா vidaamuyarchi. இந்த படத்துல வந்து நிறைய போஸ்டர்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ Ajith சார் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், படத்துல முக்கியமான ரோல் பண்ற எல்லோருக்குமே தனியா வந்துட்டு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு. அதனால அப்படி பண்றாங்களா, இல்ல டைம் நிறைய எடுக்கிறனால அடுத்தடுத்து போஸ்டர் கொடுத்துட்டு இருக்காங்களான்னு தெரியல. சோ ரெண்டு பேரும், ஒருத்தர் சஞ்சய், இன்னொருத்தர் வந்து தசரத் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அவர் ஆல்ரெடி துணி படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல என்ன மாதிரியான ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா நம்ம பிரேக் டவுன் படத்தோட அபிஷியல் ரீமேக்னு சொன்னா கூட அதுல இல்லாத கேரக்டர்ஸ் இந்த படத்துக்குள்ள இருக்காங்க, ரெஜினா இருக்காங்க. அதனால ஏதோ ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு மகிழ் திருமேனி படத்துக்குள்ள அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா படத்தை அபிஷியல் ரீமேக் அப்படின்னு சொல்லி எடுத்தா கூட நமக்கு ஏத்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த படத்துக்குள்ள வச்சு பண்ணியிருக்காரு அப்படின்றது போஸ்டர்ஸ் பார்க்கும்போதே தெரியுது. தயவு செஞ்சு இந்த ரிலீஸ் டேட் சொல்லி விடுங்க. தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போறீங்க, இப்பதான் Vettaiyan சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால வந்து அடுத்த வாரம் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பார்ப்போம். ஆனா போதும், போஸ்டர் கொடுத்தது போதும். நிறைய பேர் காண்டாயிட்டாங்க, இந்த ரோடு தானே, அவர் எதுவுமே இல்லையா அந்த படத்துல அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து ரிலீஸ் டேட் கொடுத்துட்டு அடுத்தடுத்து வந்து சாங்ஸ், டீசர் அந்த மாதிரி போனாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். Vettaiyan அபிஷியல் ரிலீஸ் டேட் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. kanguva vs Vettaiyan அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. ஞானவேல் ராஜா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தா நாங்க தள்ளி போயிருவோம், அது எங்களுக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு. ஆனா இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்துட்டு நிறைய ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க, நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டாங்க 10ஆம் தேதி வருதுன்னு. இதை போஸ்ட்போன் பண்ணாலும் நல்லா இருக்குமான்னு தெரியல. ஆனா வந்துட்டு ரெண்டு பேர்த்துல யாருக்கு பாதகமா இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் kanguva படத்துக்கு தான். கண்டென்ட்டா வந்து பயங்கரமான ஒரு கண்டென்ட் தான். அது பெரிய லெவல்ல ரீச் ஆயிடுச்சுன்னா தப்பிச்சிடும் எல்லா. ஏன்னா நிறைய லாங்குவேஜ் ரிலீஸ் பண்றாங்க, படம் ஓரளவுக்கு போயிடும். தமிழ்ல வந்து கண்டிப்பா கலெக்ஷன் மிகப்பெரிய லெவல்ல அடிபடும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. கண்டென்ட் ஜெயிச்சிடணும். ஜெயிக்கல அப்படின்னா படம் வந்து அவ்வளவுதான், புட்டுக்குருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஆல்ரெடி தனியா வந்துட்டா தெரியாது, சமாளிச்சிடலாம். ஆனா Rajini சார் கூட வரும்போது அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா இவங்க வந்து இப்பயே ஹைப் பயங்கரமா ஏத்தி வச்சுட்டாங்க kanguva டீம். இன்னும் டைம் இருக்கு. ஆனா இவங்க வந்து இன்னும் எதையுமே ரிவீல் பண்ணல, ஒரு போஸ்டர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதுல இன்னும் நிறைய பாடல்கள் இருக்கு, டீசர் ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது கரெக்டா இருக்கும். அதை கொடுக்காமே வந்துட்டு Vettaiyan படத்துக்கு மிகப்பெரிய லெவல் ஹைப் இருக்கு. லாஸ்ட் படம் மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் கொடுத்தாரு ரெண்டுமே. அதாவது ஜெயிலர் படம் மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ், இவர் ஜெய்பீம் படம் சக்சஸ் கொடுத்திருந்தாங்க. அதனால ஒரு பெரிய ஹைப் ஒண்ணு இதுல இருக்கு. இன்னும் அடுத்தடுத்து கண்டென்ட் வந்து வெளியே வரும்போது, டீசர் ட்ரெய்லரா வரும்போது மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்ப்பு இன்னுமே கூடும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் கூட Surya சார் மோதுறாரு அப்படின்னா அது கலெக்ஷனா வந்துட்டு மிகப்பெரிய லெவல்ல பாதிப்பு இருக்கதான் செய்யும். கண்டென்ட் நல்லா இருந்தா 2-3 நாள்ல ரெண்டு படத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பா Vettaiyan உம் நல்லா தான் இருக்க போகுது, kanguvaவும் நல்லா தான் இருக்க போகுது, kanguvaவும் நல்லா தான் இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா இது மிகப்பெரிய லெவல்ல பட்ஜெட் போட்டிருக்காங்க, 300 கோடி பட்ஜெட் போட்டிருக்காங்க அப்படின்னா அதை எடுக்கணும் அப்படின்னா சோலோவா வந்தா மட்டும்தான் நல்லது. ஸோ தள்ளி போனாங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நல்லா இருக்க படம் எப்ப ரிலீஸ் ஆனாலும் பார்ப்பாங்க. ஆனா இவங்க எந்த மாதிரி முடிவெடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா நவம்பர் டிசம்பர்ல போறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஏன்னா தீபாவளிக்கும் பெரிய டேட்டு கிடையாது, ஒரே டேட்டு தான், தீபாவளி மட்டும்தான். அதுல Ajith சார் படம் வருது. ஸோ அதனால வந்துட்டு அங்கேயுமே அவங்க வர முடியாது. இவங்களுக்கு பெரிய லீவும் தேவைப்படுது, சோலோவாவும் ரிலீஸ் பண்ணணும். கொஞ்சம் கன்சிடர் பண்ணாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவலில் கலெக்ஷன் எடுக்கலாம். இல்ல Rajini சார் கூட தான் நாங்க வருவோம் அப்படின்னா அங்க ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனல் போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.